கடை வைத்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Chennai Parrys போயிட்டு gents fancy shop, ஒரு அருமையான கீச்சைன் ஷாப், இது ரெண்டு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஃபேன்சி ஷாப், ஸ்டேஷனரி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது எந்தெந்த பொருள் எந்தெந்த கடையில் வாங்கலாம், எங்கே வாங்கினா ரீசனபிளான ரேட்டு ஹோல்சேலில் கிடைக்கும், ஷாப் எப்படி அரேஞ்ச் பண்ணணும், எப்படி டிஸ்பிளே போடணும், எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும், ஸோ அது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஏன் நம்ம அப்லோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிஸ்னஸ்க்கு வந்த புதுசில் நிறைய டிஃபிகல்ட்ஸ் நாங்கள் சந்திச்சோங்க. அதாவது ஒரு கடையை கண்டுபிடிக்குது, ஸோ அது எங்கே வாங்குறது, எப்படி நம்ம வந்து பர்சன்டேஜ் வைக்கிறதுலாம் நிறைய கன்ஃபியூஸ், நிறைய பிரச்சனைகள் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஸோ எங்களை மாதிரி யாரும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக வந்து கற்றுக்கணும், தொழிலை பண்ணி நல்லா வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ புதுசாக நீங்கள் கடை வைக்கிறீங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் Chennai Parrys வந்து ட்ரெயினில் வரீங்கன்னா கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிங்க, பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா பாரிமுனை பஸ் ஸ்டாண்டில் இறங்கிக்கோங்க. அப்படியே என்எஸ்டி போஸ்டோட வழியாக நடந்து வந்தீங்கன்னா பெருமாள் முதலி ஸ்ட்ரீட் போயிடலாம். இப்போ நம்ம இருக்கிறது பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டோட கார்னர். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் மட்டும்தாங்க இருக்கும். பொட்டு, கம்மல், தோடு, வளையல்ன்று மொத்த ஃபேன்சி ஐட்டம் இங்கே தாங்க பர்ச்சேஸ். கிட்டத்தட்ட 90% இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து ஃபேன்சி ஐட்டம் தான். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம ஒரு ஷாப்புக்கு போக போகிறோம். அந்த ஷாப்போட நேம் வந்து Mohan fancy Store. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஹோல்சேல் கடை தாங்க. ஆனால் ஒவ்வொரு கடைக்கும் ரேட்டு டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அதில் எந்த கடை பெஸ்ட்டாக நம்மளுக்கு தெரியுதோ அந்த ஷாப்புக்கு நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணுறது எப்போவுமே நல்லது. ஸோ நான் எப்பவும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் ஒவ்வொரு ஷாப்பை நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல வாங்கக்கூடாது, ரேட்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் வரும். அப்படி நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா நம்ம வியாபாரம் பண்ணும்போது நம்மளுக்கு அதில் பிரச்சனை வரும். ஒருத்தவங்க கம்மியாக இருப்பாங்க, நம்ம ஜாஸ்தி இருப்போம், நம்ம வியாபாரம் போய்ட்டு கெட்டு போய்டும், கடை பேர் கெட்டு போய்டும். நம்ம கம்மியாக வாங்கி கம்மியாக விற்றோம்னா நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் ஜாஸ்தி கிடைக்கும், கஸ்டமரும் ரிப்பீட் வருவாங்க. சரி வாங்க இந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துலாம். ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே போட்டிருக்காங்க. கைக்கு போகிற ஐட்டங்கள் நிறைய இது வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அந்த கண்ணு வச்சு இது வைக்காதது, ஒயிட்டு, பிளாக், இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து செம ப்ராஃபிட்டுங்க. இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் விற்கல அப்படின்னா தயவு செஞ்சு இதெல்லாம் வாங்கி வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நம்ம 6 ரூபா 7 ரூபாய்க்கு வாங்கி 20 ரூபா 30 ரூபா 40 ரூபா கூட விற்கலாம். ஸோ அது நம்ம திறமை பொறுத்து இருக்குது, ஏரியா பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறாங்க. ஏன்னா ப்ராஃபிட் அதிகன்றதுனால இதெல்லாம் விடவே விடாதீங்க, கண்டிப்பாக வந்து சேல் பண்ணுங்கள். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது எதுக்குங்க, லாபம் சம்பாதிக்குது. ஸோ எதில் அதிக லாபமோ அந்த வியாபாரத்தை விட்டுடாதீங்க, நிறைய வாங்கி வைங்க. கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்போது வாங்கி வச்சுட்டே இருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போகுது. ஒரு சில ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் பிஸ்னஸாகவே பண்ணுற ஷாப்லாம் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ப்ராஃபிட் அந்த அளவுக்கு விற்கலாங்க. 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் 50 ரூபா கூட விற்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராஃபிட் உள்ள ஐட்டங்கள் இதெல்லாம். ஸோ அதனால் இது வரைக்கும் விற்கல அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். கேட்குற ஐட்டங்களை வைங்க. ஸோ எது ப்ராஃபிட் நம்மளுக்கு ஜாஸ்தியோ அது விற்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மோகன் ஃபேன்சி ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஜென்ட்ஸ் ஐட்டம் வச்சுருக்காங்க. அதாவது இயரிங்ஸு, ஃபிங்கர் ரிங்ஸு, காப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கலர் டப்ஸு கம்மல், ஸ்டோன்ஸ் கம்மல், அதுக்கப்புறம் கைக்கு போடுறது, கழுத்துக்கு போடுற மணி டைப்பு, பேர்ல் டைப்பு, வுட்டு டைப்புன்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மொத்த ஜென்ட்ஸ் ஐட்டமும் இங்கே பார்க்கலாங்க. உங்களுக்கு ஜென்ட்ஸ் ஐட்டம் வேணும் அப்படி, gents fancy item வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மொத்த ஐட்டம் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. ஸோ அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஸோ இது வந்து ஷாப்பு சின்னதாக இருந்தாலும் டிஸ்பிளே நிறைய கொடுத்துருக்காங்க இவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஷாப்பெல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஷாப் அளவு வச்சு நம்ம வந்து கணக்கு போடவே முடியாது. இந்த ஷாப்பில் சின்ன ஷாப் தான், ஆனால் அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஹூக்ஸ் போட்டு ஃபுல்லாக ஹேங் பண்ணி ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் உள்ளே போனாலே உங்களுக்கு எதை சூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அந்தளவுக்கு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதே ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிச்சன்ஸும் நம்ம பார்க்கலாம். இது அவங்களோட செகண்ட் டிவிஷன். அதாவது ஷாப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் போட்டு ஃபுல்லாக கிச்சன்ஸ் ஐட்டமும் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர லார்ஜ் கலெக்ஷனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை பாரிஸில் இவ்வளோ பெரிய ஒரு கிச்சன் ஷாப் இருக்கா அப்படின்னு நம்ம உள்ளே போனால் தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து கிச்சன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதை அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸு ஃபிங்கரிங் ஐட்டங்க. இதில் பிளெயினு, ஸ்டோன் வச்சுது, அதுக்கப்புறம் டபுள் ரிங்கு, சிங்கிள் ரிங்கு, அது மாதிரி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸுங்க. இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட அமௌண்ட்டு தேவைப்படுது. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. வச்சு பாருங்கள், சேல்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதை இன்க்ரீஸ் பண்ணிங்க. பாருங்கள், இது அவங்க ஷாப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாப்பு சைடில் வச்சுருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸ் தாங்க. ஃபுல்லாக மெட்டல் கீ செயின் தான் வச்சுருக்காங்க. மொத்த வெரைட்டிஸ் அங்கே இவ்வளோ வெரைட்டிஸ் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் ஷாப் நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டிஸ்பிளே போட்டு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ங்க இது. பார்த்தீங்கன்னா பெரிய ஷாப் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸை ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போய் டக்கு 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 டக்குன்னு பிடிச்ச மாடல் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய டிஸ்பிளே வந்து கொடுத்து இந்த ஷாப்பை நான் பார்த்ததே கிடையாது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. நீங்கள் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணிங்கன்னா 2 ரூபா கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் பேசலாம், 2 ரூபா கம்மியாக கொடுங்க, நான் குவான்டிட்டி ஜாஸ்தி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினா கண்டிப்பாக கம்மியும் பண்ணுவாங்க. ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதிக குவான்டிட்டி எடுத்தால் ரேட்டும் கம்மியாக நம்ம பேசி வாங்கலாங்க. எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இவ்வளோ வெரைட்டிஸை நான் வந்து மார்க்கெட்டில் வந்து கிச்சன் ஷாப்பு டிஸ்பிளேன்னு நான் பார்த்ததேங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு ஷாப்பு. இந்த ஷாப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸாக இந்த ஷாப்புக்கு நான் பர்ச்சேஸ்க்கு வந்துட்டுருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஷாப்பில் எந்த ஒரு டிஃபிகல்ட்டும் கிடையாது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும் அப்படின்னா இன்னும் ரேட் கம்மி பண்ணியே தருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரேட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரீசனபிளாக கிடைக்கும். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்து நம்ம ஒரு லைக்கை போட்டுங்க. நம்ம சேனலுக்குள்ளே பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.